முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 2025வது வருடத்தில் தை மாதத்திற்கான மேச ராசிக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். மேச ராசிக்கு ஜனவரி 14 சிவராஜ யோகமே அடிக்க போகிறது. அது மட்டுமல்ல, தை மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் பலன்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி 14 தொடங்கியதிலிருந்தே மேச ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையானது தலைகீழாக மாறப்போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம் முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி உள்ளனர். அதனால் பலர் தை மாதம் வரைக்கும் காத்திருந்து சில முக்கியமான முடிவுகளை எடுப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு தை மாதத்தில் அவர்களுடைய ராசிப்படி என்னென்ன பலன்களை என்னென்ன நன்மைகளை அவர்கள் அடைய போகிறார்கள் என்பதை மேசராசி அன்பர்களை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேச ராசிக்கு தை மாதம் மிகவும் அற்புதமான அருமையான மாதமாக இருக்கிறது. உங்களது ராசிக்கு 5ஆம் அதிபதியான சூரியன் பகவான் பூர்வ புண்ணிய பலன்களை கொடுக்க இருக்கிறார். மிகப்பெரிய அளவில் நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. அவர் தற்பொழுது 10ஆம் இடமான மகரத்தில் வீற்று இருக்கிறார். சூரியனுக்கு மகரம் பகை வீடுதான். அதாவது கும்பத்தில் சனி பகவான் இருப்பதால் சூரிய ஸ்தான பலம் என்கின்ற நிலையில் இருக்கிறார். அதனால் தை மாதம் மிகவும் உங்களுக்கு நிறைவானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்க போகிறது. உங்களின் வருமானம் திருப்திகரமாக இருக்க போகிறது. அதாவது தேவைக்கு கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு வருமானமானது இருக்கும். சமூகத்தில் உங்களின் செயல்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாராட்டுகள் அதிகரித்து காணப்படும். புகழ் அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு சற்று உயர்ந்து காணப்படும். அதிகாரத்தில் இருப்போர் இன்னும் பலம் அடைவார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னும் உயர் பதவி மேன்மேலும் கிடைக்கப் போகிறது. தன லாபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சிறப்பாக இருக்க போகிறது. சுய தொழில் செய்வோருக்கு மிகப்பெரிய அளவில் பெரிய முன்னேற்றம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. பணியிடத்தில், அதாவது வேலை செய்யும் இடத்தில் உங்களது செல்வாக்கு, நீங்கள் செய்யும் பல விஷயத்தால் அதாவது எங்க வேலை செய்யறீங்களோ நீங்கள் செய்யும் விஷயத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பெரிதாக மேச ராசி அன்பர்களுக்கு இந்த தை பிறந்ததிலிருந்து தை மாதத்திலிருந்து பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் மன நிறைவுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். இராணுவம், காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறையில் சிறப்பான உயர்வுகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இது சார்ந்த பயிற்சியில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்தில் அமர்வதால் முயற்சிகள், நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். உதவிகள், அதாவது உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேண்டுமா, நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குகிறீர்கள், இல்லையென்றால் வீடு கட்ட ஆரம்பிக்கிறீர்கள், ஏதாவது சொத்து வாங்குவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்காமலே உங்களது நண்பர்கள், சொந்த பந்தங்கள் என உங்களிடம் உதவியை, அதாவது உதவி வேணுமா என்று உங்களிடம் கேட்பார்கள். குடும்ப தகராறுகள் தேவையில்லாமல் குடும்பத்தில் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிறது. நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகள் அனைத்தும் கூட நீங்க போகிறது. தந்தை மகன் மேசராசி அன்பர்களே, உங்களுக்குள்ள தந்தை மகன் உறவானது தற்பொழுது வலுவடைந்து காணப்படும். செவ்வாய் சூரியனை பார்க்கும் பொழுது கல்வி, வேலை என எதிர்பாராத மாற்றங்கள் அனைத்துமே நடைபெறும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான ஏற்றங்களை காண உள்ளீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, பணியிட மாற்றம் நல்லபடியாக அமைய இருக்கிறது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு மேசராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இத்தனை நாட்களாக புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தால் தற்பொழுது அதை தொடங்குவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்பு நன்றாகவே உள்ளது. சுக்கிரன் உச்சம் பெற்று 12ஆம் இடத்திலே மறைகிறார். இதனால் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இந்த மாதத்தில் அருமையாக இருக்கிறது. 2 மற்றும் 12ஆம் இடங்கள் பரிவர்த்தனை பெறும் பொழுது தேவைக்கு ஏற்ற சுப விரயங்கள் இருக்கிறது. சுப செய்திகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலானது உருவாக உள்ளது. குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து சூரியனை பார்க்கிறார். இதனால் சிவராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதன் மூலமாக பொருளாதாரத்தில் மிக பெரிய அளவில் ஏற்றம் வர இருக்கிறது. எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியானது தற்பொழுது அதிகரித்து காணப்படும். குடும்பம், பணியிடத்தில் அதாவது தேவையில்லாத சஞ்சரவுகள், சண்டைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகள் மூலம் உதவிகள் கிடைத்து மகிழ்ச்சியான சூழலானது உங்களுக்கு தற்பொழுது ஏற்பட போகிறது. உடம்பு பொறுத்த வரைக்கும், உங்களது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமானது காணப்படும். 11வது இடத்தில் சனி சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். 11ஆம் இடத்து சனி எப்பொழுது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. வெளிநாட்டு வெளிமாநில பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஏற்றமானது கிடைக்க இருக்கிறது. அரசு உதவிகள் உள்ளிட்டவற்றை எதிர்பார்த்தபடி நீண்ட நாட்களாக அரசு வேலைகள், அரசு உதவிகள் ஏதாவது ஒன்றை நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு அது சாதகமாக அமைய இருக்கிறது. பெரும்பாலும் தை மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அப்படி ஒரு நன்மைகளை மட்டுமே அள்ளி தரப்போகிறது.
நன்மையை தவிர வேற ஒன்றுமே மேச ராசி அன்பர்களுக்கு தை பிறந்ததிலிருந்து எதுவுமே நடக்காது. ஒருவேளை உங்களது மனமானது மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறது என்றால் சனீஸ்வரன் உங்கள் ராசியை பார்ப்பதால் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்லலாம். சிவன் கோவிலுக்கு சென்று மனதார சிவனை நினைத்து கொண்டு நீங்கள் மனதார வேண்டினால் மட்டுமே போதும், உங்களுக்கு மனதில் இருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். சிவன் பார்வதி வழிபாடு செய்து வருவதன் மூலம் மனநலம் சீரடைந்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருப்பீர்கள். அதனால் உங்களுக்கு ஏதாவது மனதில் தேவையில்லாத மேசராசி அன்பர்களை குழப்பங்களோ மன கஷ்டங்களோ குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏதாவது ஒன்று வந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் சிவனை மனதார வேண்டினால் போதும், உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். மேச ராசி அன்பர்களுக்கு இது மட்டுமல்லாமல் பண ரீதியாக இத்தனை வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவாக இருக்க போகிறது. இதனால் பணத்தை பற்றி நீங்கள் இனிமேல் கொஞ்சம் கூட யோசிக்கவே தேவையில்லை. அப்படி ஒரு அம்சமும் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு இனிமேல் மிகப்பெரிய அளவில் ஒரு அதாவது சிவனுடைய ராஜயோகம்தான் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சிவனுடைய அருளால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்றும் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்களே சற்றும் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு ராஜயோகமும் காத்து கொண்டிருக்கிறது. சிவன் உங்களை எப்பொழுதும் கைவிட மாட்டார். மேசராசி அன்பர்களை, நீங்கள் மனதார சிவனை மட்டுமே தை பிறந்ததிலிருந்து அதாவது ஜனவரி 14 வழிபட்டால் போதும், வேண்டினால் போதும். கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் கூட உங்களது வீட்டில் நீங்கள் சிவனை நினைத்து கொண்டு தினமும் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி சிவனை வேண்டினால் போதும், உங்களுக்கு இருக்கின்ற மன கஷ்டங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.